செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா சோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறேன் மேலங்கொட்டு சித்தாட பூவிலி மாமனை பார்த்து சித்தாட பூவிலி மாமனை பார்த்து செடிய சொல்லித்தான் மாலைய மாத்து செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா சோடிச்சிட்டு.
ஐயோ சாரி பாப்பா. ஏய் கொஞ்சம் ஜூம் அவுட் பண்றேன். என்ன தலைக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது சென்டரா
ஒரு மணி நேரம் கூட நம்மளை வச்சு வீடு
அம்மா நான் இவ்வளோ கூட அணைச்சதே இல்லைம்மா.
ஆ அதுதான் யார் வைக்கிறது?
ஐயோ இன்னைக்கு ஒரு நாளைக்கு அவனுங்க வாங்கி கொடுக்க மாட்டான். அம்மா நான் வாங்கி கொடுத்தா உனக்கு வேற யாரு வாங்கி கொடுப்பா?
வேணாம்
அப்புறம் சும்மா தேவின்னு வா.
கட் பண்ணு.
நான் புரளி பேச போகிறேன்.
புரணி புரணி பேச போறான்.
சாப்பாடு வாங்கி கொடுத்தானா?
அம்மா தூங்கிட்டேன். முழிச்சு பார்க்கும்போது முழிச்சு பார்க்கும்போது ஹோட்டலில் நிப்பாட்டினாங்க.
ம் சத்தமா பேசு.
அங்கே போய் இலைய விரிக்கிறாங்க. சாம்பார் சாம்பார்.
சாம்பார் சார் அப்படி நல்லா தங்கமா பேசிட்டு வந்திருப்பானே கூட.
ஆ பருப்பு இருக்குமா, சாப்பிடுமா, எதுக்குமா வெஜ்ஜு நான்வெஜ் எதுக்கு?
ம் வீடியோ எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இது நம்ம நம்ம நடிக்கும்போது சரியா மட்டும் நடிக்காம பாத்துரு.
அவருக்கு வயிறு சரியில்லையா?
அது இப்பதான் எதை
இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு மதியானம் இல்ல போய் படுத்துக்கிச்சு.
அவருக்கு வயிறு சரியில்லையா? அதுக்காக நான் பருப்பு சாப்பிடணுமா?
நான் நான் இங்க சாப்பிடவே மாட்டேன். அந்த கடைக்காரவங்களாம் என்னம்மா சாப்பாடு தானே போட்டேன், நான்வெஜ் தான் சாப்பிடுவேன்.
உங்களுக்கு வயிறு சாப்பிடலாம், நீங்க சாப்பிடாம இருக்கலாம். நான் பருப்பு சாப்பிட்டா அவருக்கு சரியாயிருமா?
உனக்கும் தானமா பிரச்சனையா இருந்துச்சு, இதுக்கும் பிரச்சனையா இருந்துச்சு.
ம் பருப்பும் எந்த நேரத்தும் சாப்பிடக்கூடாது, பிரச்சனை போயிரு வகுத்துக்கு.
அது உப்பி போயிடுமா?
ஆமா
வெயிட் வெயிட் தீப்பெட்டி வேற நம்ம பத்த வைக்கிறது.
வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, செல்லக்கிளியம்மா பவளக்குளியம்மா கலாமாலாம் எங்க இருப்பாங்கன்னு கேட்டாங்க. அவங்களாம் எங்க பாட்டி வீட்டில் உட்காந்து கேக்கெல்லாம் வெட்டிட்டு பாவம் எனக்கு முன்னாடி அவங்க முன்னாடி போயிட்டாங்க. நாலு மணி நேரமா அவங்க போய் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால கொஞ்சம் சடவா இருக்குன்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க போன நேரம் பார்த்து இவங்க வந்துட்டாங்க. எப்ப பாரு யாரும் இல்லாத பிறந்தா தானே இவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதனால நல்ல பையன், மற்ற இருக்கிறது நல்ல பசங்க தான். என்ன எரிஞ்சதுக்கு அப்புறம் வெட்டுறதா சாமி?
இல்ல இல்ல தெரியுதா?
Top pop up pop up
தெரியுதா சாமி? திரு உனக்கு தெரியுதா
ஆ
spray.
சாமி? உனக்கு தெரியுதா? இப்பயே அடிக்காத,
ஐயோ
என்னோட மொபைல் எங்க? அவங்க கிட்ட கொடுங்க.
அவளுக்கே அடிச்சுக்கிட்டா.
என்னோட மொபைல
இங்க அடிக்காத சாமி.
ஓ மொபைல் அங்க போடுறா.
என்னோட மொபைல் எங்கடா?
அதனாலதான் இந்த பக்கம் எடுத்து
ஏன் மொபைல் எங்கடா?
இந்த அவனு ஆறு ஊதுனது
ஐயோ இருக்கு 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 இன்னொரு தடவை பத்த வச்சிடறேன். அங்க யார்கிட்டயோ கொடுத்துருடா அவங்கள்ட்ட.
எதுக்குல நீ ஊதுற?
இல்ல இல்ல ஏன்டா கட் பண்ற நீ?
நான் அவங்க கிட்ட யார்ட்டையா குடுடா.
ஏன்டா கேமரா கட் பண்ற?
பிறந்த
எதுக்கு?
பிறந்த நாள் எனக்கு தானே சாமி, நீ எதுக்கு ஊதுற?
எதுக்கு அங்க யார்கிட்டயோ கொடுத்துருவா இருக்கு. அங்க நிக்கிறாங்கல்ல அந்த
அந்த அந்த அண்ணன்ட்ட கூட கொடுங்க.
இந்த பாப்பாட்ட கொடுக்கலையா?
ஆ எடுமா மெடோனா, நீங்க எடுங்க மொபைல வாங்கி.
இப்படி ஷார்ட்ஸ் தான் எடுத்துருக்காங்களா?
ம்
ரெடியா ரெடியா திரும்ப ஐயோ ஐயோ ஐயோ.
நல்லா எடு பாப்பா.
இந்த வாயு பகவானுக்கே பொறுக்கல ஏன் பிறந்த நாள் கொண்டாடுறது. இன்னொன்னு பொறுத்து.
அதாவது பிறந்தநாளமா அணைக்க கூடாதுன்னு அவரே அணைக்கிறாரு.
ஆமா, அது ஏதோ இன்னைக்கு தான் எங்க அம்மா வீட்டுக்கு போன சொன்னாங்க, மெழுகுவர்த்திய பருத்தி அமர்த்தக்கூடாதாமா.
இது பத்த இது பத்த இது பத்த எல்கே எல்கே இதை பத்த இருக்கு.
ஏ சாமி, மெழுகுவர்த்தி பொருத்தி அமர்த்தக்கூடாதாமா சாமி, இன்னைக்கு தான் சொன்னாங்க.
அதனால அவரே வந்து அணைக்கிறாரு.
சரி பொறுத்து இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
என்ன பண்றீங்க? நான் கையை எடுத்த உடனே ஊதிடுறீங்க.
ம்.
Okay.
Happy birthday
To you. Happy birthday to you.
Happy
Happy birthday to Meeramma.
Happy birthday to you.
போதும் சாமி.
எப்படி பாடணும்? எல்லாரும் பாட மாட்டேன் பாட மாட்டேன்.
ஆ, திரும்ப ஒரு தடவை போடுமா.
முடிஞ்சு போச்சு. பிறந்தநாள் ஒரு நாள் தான் பிறந்தநாள் பாட முடியும்.
ஒரே ஒரு தடவை சொல்லுங்கப்பா.
பாட முடியாதுல.
ஆ.
ஹாப்பி பர்த்டே டு you பாடுமா.
Happy birthday to you.
Happy birthday
to Meeramma.
Happy birthday.
இவ்வளவு அழகா பிறந்துட்டீங்களே.
கீழே விழுந்து போச்சு கேக்கு.
இருக்கு.
அம்மா.
ஏமா?
எங்கம்மா?
என்ன?
நாங்களும் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இதை கொடுக்கறதுக்கா?
கொடுப்பீங்கன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு எதுக்கு இங்க வந்து வெட்டணும்? ஒரு கிலோ
ஒரு வாய் ஊட்டணும், நாங்க உங்களுக்கு ஊட்டணும், நீங்க எங்களுக்கு
ஒண்ணு வேணா ஒரு ஏழா பிரிச்சு அப்படியே ஓட்டி
ம், இன்னும் பன்னெண்டா பிரிப்பாங்க. ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து எங்க வெட்டினது காணாம். ஓ, அடியில தான் நான் எடுத்துட்டேனோ.
எனக்கு க்ரீம் வேணாமா?
எனக்கு அடியில கேட்க மட்டும். சரி, எல்லாரும் உட்காருங்க. பொறுமையா சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு க்ரீம்லாம் வலிச்சுட்டு அந்த
இந்த இருக்காங்க. சரி, நீ சாப்பிடு.
அது எனக்கு தான்.
நான் ஃபர்ஸ்ட் ஊட்டுவேன் அப்ப.
ம்.
நானும்
இந்த சாமி.
க்ரீமால இருக்கு.
வெட்டி கொடுங்க எல்லாத்துக்கும். வா. ம்.
ஜோசு வந்து வெட்டி கொடு ஜோசு.
ஜோஸ்னா இல்லையா வா தாமஸ்.
கட் பண்ண மாட்டோம். கொடுங்க, அவங்க வெட்டுவாங்க. நீங்க கம்மி கம்மியா வெட்டுவீங்க, அவங்க கரெக்டா.
நல்லா இருக்கு ப்ரோ கேக்கு. லாஸ்ட் டைம் இந்த கேக் வாங்கிட்டீங்க.
இப்ப நம்ம சேனல்ல அந்த இதுக்காக வெட்டுறதா? இது அம்மாவோட
இங்க காணோம்.
இங்க இருக்காங்க.
எங்கிட்ட வந்து வீடியோ எடுக்கிறதா? முன்னாடி வந்து
கொஞ்சம்
கேக் மட்டும் தான் வாங்கிட்டு வருவாங்க. வெட்டிட்டு வர பிளேட் கொண்டு வச்சு கொடுக்குற பிளேட்லாம் வாங்கிட்டு வர மாட்டாங்க. இப்ப மூட்டு போச்சு. எல்லோ கிரீன் ரொம்ப பிடிக்கும்.
தேடி பார்த்தேன்.
கிடைக்கலையா?
ஹாப்பி பர்த்டே கட்டி எனக்கு வந்து நீங்க வீடியோ போடணும்.
கண்டிப்பா தங்கம்.
பார்க்கணும்.
சரி சாமி. இது எடுமா.
ப்ளஸ் பண்றா.
பாவாடை தண்ணி தான் போடலான்னு பார்த்தேன் சாமி.
சரி, நான் போட்டேன்.
எஸ்எஸ் என்னமோ அதான் ஆகுது பாருங்க.
அப்ப உங்களுக்கு எனக்கு
ஏய், என்னடா மாத்திட்டீங்க? இது எப்படிடா மாத்திட்டீங்க?
யார் மக யார் அம்மான்னு கேட்டு கேட்டு
குறைவில்லா செல்வத்தோட என் பிள்ளைங்க ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் அதை விட்டுட்டு அம்மாவை போய் பார்க்கணும், அதுவும் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வரணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமல் வந்து என்னோட உறவுகளுக்காக என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பரமேஸ்வரியும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட சீரும் சிறப்புமா சிரித்த முகத்தோட பண கஷ்டம் மன கஷ்டம் எதுவும் இல்லாமல் சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போட நூறு வருஷம் அவங்க எல்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் கும்பிட மதுரை கழிக்க வேண்டிக்கிறேன். பரமேஸ்வரி குடும்பம்னு சொன்னது அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் அவங்க கூடயே ஒர்க் பண்ண அவங்க கூடயே பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய என்னோட அன்பு மகன் திரு எனது அன்பு மகன் எல்கே, அப்புறம் தம்பியோட நம்ம வெட்டி பேச்சு வியூவர்ஸ் கோச் ஆல் டீம் எல்லா உறவுகளுக்கும் சேர்த்து தான் நம்ம சொல்லியிருக்கிறேன். அம்மா ஜெயம்மா இங்கிட்டு வா.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, உங்களை தான் தேடிட்டு இருக்கேன், வாங்க.
ஜெயம்மா எங்க ஜெயம்மா இந்த பிள்ளை சொல்றா நமக்கு பாவாடை தண்ணி எடுத்து இந்த வயசுல நம்ம போடுற வயசா
ஆ ஏதோ போடலாம் சாமி.
ஏன் போடக்கூடாது மாமா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நமக்கு?
அம்மளுக்கா?
இந்த மூணு பேரும் ஒரே மாதிரி அம்மா மகன் எல்லாரும் நம்ம மூணு பேரும்.
ஏம்மா நாங்கள் மூணு ஒரே மாதிரி போடவா? ஒரே மாதிரி போடவா? இன்னி போய் போட்டாங்களே என்ன நினைக்க மாட்டாங்க சாமி?
ஊர் சிரிக்காத செய்யா. என்ன கே
ஆ காலம் போன கடைசியில்.
அடுத்த தடவை அம்மா, அடுத்த தடவை வரும்போது நீங்கள் அதான் ஸ்டிச் பண்ணி கொண்டு வந்துடுங்க.
இந்த கேளு அந்த அம்மா போட்டுமான்னு கேட்டில,
ஆ இல்லை சாமி, நானும் போட மாட்டேன்.
நீங்கள் போடுவீங்கல்லம்மா?
என்ன கேவலமா நினைக்க மாட்டாங்க ஜெயா?
ஆ சும்மாவே கழுவி கழுவி ஊற்றுறாங்க நம்மள. பாவாடை போட்டால் எப்படி இருக்காது?
எப்படி ஒரு வயசு வரம்பு இல்லாம ஒரு வித்தியாசமா
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
பாவாடை தண்ணி போடுங்கிறான்.
நல்லா இருக்குது சாமி. ஆ
சரிம்மா சரி.
ஏதோ நீங்க நல்ல மூடுல நாங்க இருந்துட்டு சாமி கேட்கும் போது நீ நெசமா என்ன சிரிக்கிற?
ஆமாம். ஆ
அடுத்த தடவை வரும்போது போட்டுருவோம், போட்டு
சரி, அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை போட்டு பார்க்கணும்னு.
ஒரு போட்டோ மட்டும் நம்ம இந்த லென்ஸ்ல எடுக்கிறோமா அந்த லென்ஸ்ல எடுக்கிறோமா?
எங்கம்மா ஜெயம்மா காணோம் காணோம்.
தன்
சார் என்ன பண்றீங்க? வீடியோவா? வீடியோ எடுத்துட்டு இருக்கா? இன்று பிறந்தநாள் காணும் மீரா அம்மாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you செல்லக்குட்டி.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நான் போஸ் கொடுத்துட்டு இருக்கேன்,
இப்படி தான் நம்ம பேசணும், கரெக்டாக தான் பேசணும். ஏய்யா கரெக்டாக தான்.
நடிக்காத அப்படியே பேசு.
போஸ் கொடுத்துட்டு இருக்கேன் நான்.
இல்ல வீடியோ தான் போயிட்டு இருக்கு, அங்க வீடியோ போயிட்டு இருக்குது. ஏமா அங்க சாமி சத்தம் நீ பேசிட்டு நாங்க கூட அப்புறம்
ஐயோ ஐயோ.
வீடியோ நான் மொபைல்ல எடுக்கும்போது இப்படித்தாமா பேசா பேசுவாருங்க. எப்ப நான் செல்ல ஆன் பண்ணுவேன்னு பார்த்துட்டு அந்த பருப்பை போட்டியா இல்லையா அப்படிங்கிறது. ஏமா செத்த அமைதியா இருமா அப்படின்னு பள்ளிக்கூடமே போக மாட்டியா அப்படிம்பாங்க. அந்த நேரத்துக்கு தான் எத்தனை தாண்டி நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா? பெரிய சாதனை நாங்க தான் படைக்கிறோம். என்ன சாமி சொல்ற?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மா
இந்த காப்பி ரைட் கிளைம்ல இருந்து தப்பிக்கிறது பெருத்த விஷயமா இருக்கும். நம்ம எடுக்கும் போது அந்த பக்கம் நீலகிரி மலை ஓரத்தில ஒரு செவந்தி மொட்டு, எப்ப பாட்டு சவுண்டு கொஞ்சம் குறைச்சு வைத்தாங்க. எத்தனையோ அவங்களும் எங்களுக்காக எம்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறாங்க பாவம். என்ன சாமி சொல்ற? வந்திருக்கவங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு ஒரு வாழ்த்துக்கு சொல்லுமா. அம்மா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னவங்களுக்கும் சொல்லு. சரி நானே சொல்றேன்.
என்ன பேசணும்னு தெரியல.
அம்மாவுக்கு எனக்கு எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு என்ன சொல்ல தெரியல.
மூணு அடிதான் இருக்கிறா, நானே சொல்லிக்கிறேன் விடு.
இன்னைக்கு நான் அம்மா நேரம் வந்து பார்ப்பேன் நான் நினைக்கல. இது எனக்கும் சஸ்பென்ஸ் தான், எதிர்பாராம தான் நடந்திருக்கு. காலையில் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் போட்டேன். அம்மா ஸ்டேட்டஸ் பார்க்குற அளவுக்கு ரொம்ப
கட் பண்ணி போடுறான்.
கட் பண்றா கட் பண்றா
ஃப்ரீயாக இல்லை, ரொம்ப பிஸி.
ஆமா பார்த்துட்டு தான் சாமி இருக்கிறேன்.
ஏ கட் பண்றா.
ஆ
இனி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃப்ரீ ஆயிட்டு எல்லாத்தோட மெசேஜ் பார்த்து ரிப்ளை கொடுத்துடு.
இப்போ நான் நேராக பார்ப்பேன்னு நினைக்கல. நீ வருஷம் வருஷம் அம்மாவோட பர்த்டேக்கு நம்ம கூடவே இருக்கணும். ஹாப்பி பர்த்டேம்மா, எப்பவும் நீங்கள் ஹாப்பியாகவே இருக்கணும்.
Thank you செல்லக்குட்டி. என்னோட உறவுகள் எல்லாருமே, அதாவது திருநங்கை சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே எனக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி உறவுகள், என்னோட உறவுகள் நீங்க எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க ஊர்ல இருந்து நம்ம ஊர்ல இருந்து எல்லா மக்களும் எனக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க உறவுகளே. இவ்வளோ அதாவது பணங்காசை தாண்டி இவ்வளவு உறவுகளை நான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது நான் கும்புற மதர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னோட உறவுகள் எல்லாருமே ஒரு குறையும் இல்லாம நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட கைகால் சுகத்தோட நீங்க எல்லாரும் நல்லபடியா வாழணும்னு சொல்லி நான் கும்புற மதுரகாளிட்ட வேண்டிக்கிறேமா. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறிய அத்தனை நல்லுள்ளவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்ன சாமி சொல்ற?
நீ எதுக்குடா கும்பிட்ற?
பாரு பாரு மா, உங்க மைக் எங்க?
கும்பிடு கும்பிடு பாக்குறேன், எல்லாரும் கும்பிடுறாங்களா இல்லையா?
அத்தனை மைக் வச்சிருந்தீங்களா, அது எங்க?
இந்த
இந்த மைக் ஓகேப்பா, நீங்க வீட்டுல வச்சிருந்தீங்களா அதான் எங்க?
பீரோல, இந்த பீரோல நாலு இருக்கு, அந்த பீரோல இருக்கு நாலு.
அத நிறைய எவ்வளவு மைக் தான் வச்சிருக்கேன். ஒன்ன மாதிரி தான் இதுவும் அப்படிதான்.
சாமி இருக்குது.
நம்ம அந்த ஆங்கர் மாதிரி தூக்கிட்டே தெரிய ஒரு சங்கடமா இருக்கு எனக்கு.
அப்படி கிடையாது. ஆண்டவன் கொடுத்த குரல் எதுக்கு?
ஆமா ஆமா.
இங்க இருக்கிறவங்கள அங்க இருக்கிறவங்கள கூட ஒரு நாலு கிலோமீட்டருக்கு கூட தாண்டி கூப்பிடுவேன் நானு. வம்சம் படம் பார்த்திருக்கியா?
ஆ இல்லம்மா.
அந்த மாட்டை கூப்பிடுவாங்க தெரியுமா? அடியே மலரு
ஆ
ஆ
புள்ளே மாடு வந்துடுச்சு வாஞ்சே அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வாய்ஸ். எனக்கே டப்பு கொடுக்குற வாய்ஸ் உன் பக்கத்துல பஞ்சக்கல் நைட்டு போட்டு நிக்கிறேன்.
ஆமா தெரியும், பாத்திருக்கேன்ல,
ஆமா, மைக்கு நாலா மூணா உடஞ்சு போயிடும்.
பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
ஆமா, ஆனா கொஞ்சம் புரியறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். தலை புள்ள தலை புள்ள தலை புள்ள தலை புள்ள தலை புள்ள தலை புள்ள கொதிச்சுட்டு அப்புறம் நாங்க ஃப்ரீ ஆயிடுவோம். அந்த நேரம் தான் எனக்கே தெரியாது. நான் பாரு வீட்டுல செவனேன்னு உட்காந்து நான் படுத்து கிடக்குறேன், ஒரு சீலையை கூட கட்டாம. என்னம்மா ஏமா ஆமா நீ ஒரு மாசம். அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு, இல்ல சும்மா வந்தேன் பாக்கியம், ஏமா அதை முதல்லயே அப்படி வந்திருக்கலாம்லம்மா, கட் பண்ணுமா?
அதுல இல்ல இல்ல பேச கொஞ்சம் தூரம். அதுக்கு எது கண்டென்ட் என்ன பேசுறீங்க ஒன்னும் புரியல.
என்ன ஒண்ணும் புரியல. இன்னைக்கு தானே வராங்க.
இந்த நம்ம உள்ள வந்தது இல்ல. ஐயோ ஆச்சரியமா
சாமி அந்த ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அதுல ஒரு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நீ போயிருக்க, ஒரு மாதிரி ஆஸ் கலர் சாரி கட்டியிருக்க, ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ண சொல்றாங்க.
ம்
அது வந்து என் பேர் மீனா குமாரி ஏதோ ஒரு சாங் போடுறாங்க.
ஆ அதுதான் அதான்.
ஆமா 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 ஆமா.
ஒரு ரெண்டு ஸ்டெப் ஒட்டியில எடுத்தாங்க. அது உன்னோட ஸ்டெப்புக்கு அந்த இந்த மூமெண்ட் இருக்கு, அது
இப்ப அதை போட்டு காட்டு,
ஆ
எனக்கு பிடிக்கும் எனக்கு. அது ரெண்டு ஸ்டெப் போடுற
போடுங்க போடுங்க.
எதுவுமா
அதான் உன் சிக்னேச்சர் ஸ்டெப் தான்மா.
இந்த பாரு, அது எப்படி பண்ண தெரியுமா நீ? என்ன பாரு.
அம்மா நான் நோட் பண்ணிருக்கேன்.
ஆ சாமி ஒரு பாட்டுக்கு ஆடுங்க, நீ என்ன கேளு. சவுண்ட் யாருமா? அப்பாவா? அப்பா இன்னைக்கு அவரு வந்துட்டாரு, ஜெயம்மா வீட்டுக்காரு.
அம்மா ஒரு பாட்டு பாடலாம்னு இருக்கேன்.
சரி சரிம்மா, இப்ப பாட்டு நிறைய பாட்டு பாடிட்டீங்க, டான்ஸே நம்ம பண்ணல. ஒரே ஒரு டான்ஸ் எங்களுக்காக ப்ளீஸ் கேளுங்க ப்ரோ.
வேணாமா?
ப்ளீஸ் மா, ஒரே ஒரு ஒரு ரெண்டு ஸ்டெப் போடுங்க.
ம் சரி.
அக்கா நீங்களும் சேர்ந்து ஆடணும்க்கா.
அவ ஆடினத்தான் நான் சொல்லி காட்டிட்டே இருக்கிறேன். ஏன்னா உனக்கு என்ன கண்டென்ட் தெரியல.
நான் ஆடினதான் வந்து அவங்க வந்து இப்போ
ஏன்னா கண்டென்ட்டே அதான், நீ
ஆ
கலாய்க்க போறாங்களா இல்ல என்ன பண்ண போறாங்கன்னு எனக்கு
எக்ஸ்ட்ரா கண்டென்ட் கொடுக்கணும் தெரியுது.
ஆமா.
தெரியல. நான் ஆடினதான் அவங்க
இல்ல சாமி, அவ்வளவு அழகா ஆடினடித்தாங்க, அது எனக்கு பிடிக்கும். அந்த ஸ்டெப் போட்டு அந்த என் பேரு மீனா குமாரி அந்த ஸ்டெப் போட்டு இல்ல, அதை போடு.
ஆமா நீங்களே போடுங்க, எனக்கு மறந்து போச்சு. எனக்கு அம்மா எனக்கு தெரியல இல்லம்மா,
எனக்கு ஏன் சாமி இப்ப போய் நான் ஆட சொல்றேன், என்ன நினைப்பாங்க
போடுங்கம்மா போடுங்க.
அது உன் ஸ்டெப் தான்மா, எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்?
அது அப்பப்போ ஃப்ளோல வருது.
சாமி? நான் ஆமா நான்
இப்படி ஆடுது
பாட்டு போடவா?
ஆஹ் இதெல்லாம் நடிப்பு, இது நடிப்பு பரமேஸ்வரி, இது நடிப்பு.
ஆ ஆ இந்த
பாட்டு போடவா? அவனா காப்பிரைட் வந்துடும்.
ம் அது என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கம், உன் வயசுல அம்மாவும் நான் ஆடுனேன். இப்ப பாரு, தேனி பெரிய குளம் சொல்லு, தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மெடலும் மெடலும் வாங்கி வந்தேன் நல்லா, தேவி சரஸ்வதி பேரை சொல்லி படிச்சேன், பல தேசாதி தேசங்கள்ல மேடை ஏறி ஜெயிச்சேன்.
தேனி பெரியகுளம், தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மெடலும் வாங்கி வந்தேன் நல்லா. தேவி சரஸ்வதி பேரை சொல்லி படித்தேன். பல தேசாதி தேசங்கள்ல மேடை ஏறி ஜெயிச்சேன்.
ஆனா இன்னைக்கு முடியல.
ஏன் முடியல?
இப்ப அந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் விட்டு இப்ப கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு, மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானு, குளத்தில் குளிக்கையில கொக்கு என்ன பார்க்கும்னு குத்த வச்சு குளிக்கும் போது முதல்ல ஒரு பாட்டு பண்ண எப்படி தேனி பெரிய குளம்னு தெரியல அவங்க இந்த படத்துல எந்த படத்துலன்னு.
அப்படி போயிடுச்சு. ஆமா தெரியல
அடி பைத்தியக்காரி கரகாட்டக்கார படத்துல வரும்ல அந்த பாட்டு. தேனி பெரிய குளம் தென்மதுரை ஜில்லா, வெள்ளி மெடலும் கூட வாங்கி வந்தேன் நல்லா, தேவி சரஸ்வதி பேரை சொல்லி படிச்சோம், பல தேசாதி தேசம் எல்லாம் மேடை ஏறி
தெரியலம்மா.
கரகாட்ட பரமேஸ்வரி அவர்களே,
ஜெயிச்சோம். சாமி
அம்மா அப்படியே பாடி முடிச்சுட்டுலாம் நினைக்கக்கூடாது.
ஆஹ் என்ன பாட்டுக்கு
ஆடி டக்குன்னு இந்த பாடி ஏதாவது ஒரு பாட்டுக்கு ஆடி காட்டுங்க.
எப்ப
நான் ஆடினதை ஆடி காட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, ஆடுங்க.
நீ தானே பாட காமிச்ச, அவ வாட்டுக்கு இருந்த கூட நீ தான் தூண்டி விட்ட. அப்ப
நான்
இப்ப என்ன?
ஆடு.
அப்ப நீயே ஆடணும்.
நான் சொல்லலையா, நான் ஒண்ணு இப்ப சொல்லலாமா?
அப்புறம் ஆஹ்
பார்க்க வந்தபடி அது வாட்டு பார்த்து கேட்க வாங்கி கொடுத்தா வெட்டுமா சாப்பிட்டமான்னு இருக்கணும்.
தக்க தேமி தான் போட்டு இப்ப நீ ஆடணும்.
நான் தாண்டதுக்காக
இப்ப நீ ஆடலன்னு வச்சுக்க முடியெல்லாம் தன்னை சாயில அவுந்துக்கும். ஆடுமா?
அவந்துதாம்மா இருக்கு, பிறகால போட்டுக்கோம்ல.
ம் என் பிள்ளை ஆடுனாவே அது ஒரு அழகுதான். பல இல்லல்களை தாண்டி ஒரு இடத்துல சாதிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஒரு மீடியாக்குள்ள வர்றது பெரிய விஷயம் இல்லை உறவுகளே, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். வளர்ந்து வந்தாலும் பேசுவாங்க, வளராம கீழே இருந்தாலும் பேசுவாங்க. அதெல்லாம் தாண்டிட்டு நம்ம மனசாட்சிக்கு நேர்மையா. அப்புறம் இன்னொரு விஷயம் தங்கம், ஆஹ் இன்னைக்கு தான் வீடியோ பார்த்தேன். ஒரு ஸ்கூலுக்கு போய் இந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கடி தங்கம், ரொம்ப சந்தோஷம். என்னன்னு கேட்டீங்கன்னா தங்கம், நமக்கு எதுலயோ ஒரு பத்து ரூபா வருமானம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு கிடைக்கிற பத்து ரூபாயில குழந்தைங்களுக்கு போய் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உதவி பண்ற மனப்பான்மை உனக்கு இருக்கு இல்லையா சாமி? அது வரைக்கும் நான் கும்புற மதுரகாளி என்னைக்கும் உனக்கு பக்கத்துணையா இருக்கும். ஆனா இவனுங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க, நல்ல பசங்க தான். ஆனா
மதுரை காளி துணையா இருக்க மாதிரி நாங்களும் துணையா தான் இருக்கிறோம்.
ஆமா.
சைட்ல கண்ணை கட்டுறாங்க.
அம்மா அம்மா எனக்கு வந்து தம்பி கூட கொஞ்சம் தம்பி தான், அன்னைங்க இல்லாத குறைய வந்து அவங்க சரி பண்ணிட்டாங்க, சரி பண்ணிட்டாங்க.
அப்புறம் ம் அது தெரியும் சாமி, பசங்களாம் தங்கமான பிள்ளைங்க தங்கம். எப்போ வந்து நம்மள வந்து ஆரம்பத்துல பார்த்தாங்களோ
ஆனா என்ன, மட்டன் கேட்டா பருப்பு வாங்கி கொடுக்குறாங்க, இது கேட்டா தேங்காய் பூ கேட்டா வாங்கி தர மாட்டாங்க, பூ கேட்டா உனக்கு எதுக்கு பூ, உனக்கு எதுக்கு லிப்ஸ்டிக்கு, என்ன மேக்கப் பண்ற அப்படின்னு கேக்குறாங்க.
அது காசு செலவா போயிருக்கும். இன்னைக்கு இம்புட்டு நாளைக்கு இன்னைக்கு தான் ஒரு கிலோ கேக்க வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆஹ் பொம்பளை பிள்ளை பிறந்து அதெல்லாம் போட மாட்டாளாப்பா. அப்ப நீங்க என்ன பண்ணு, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆம்பளை பையில கூட்டு கூட்டு வளையணும்.
ஆமா, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை காஞ்சி போயிடுது, எடுத்து எடுத்து போட்டுடுறது.
ஓ இந்த மாதிரி காடு மாதிரி அது வளர்த்துக்க முடியுமா?
அதனாலதான் சொல்ற.
அதை பொம்பளை பிள்ளைங்க ஆசைப்பட்டு போறது அது ஒரு பொருள் தான். என்ன செய்யா?
பண்றாங்க.
அப்புறம் நாங்க
சென்ட் பாட்டில் வாங்கி வச்சா இவன் ஆட்டையை போட்டு வச்சுக்கிறேன். ரெண்டு மூணு சென்ட் பாட்டில் ஆட்டையை போட்டியாமா.
அதெல்லாம் ரொம்ப
கடை நம்ம கடை திறக்கிறோம்ல
ரெண்டு போ ஆமா
உண்மைதான்க்கா.
அக்கா, அந்த சென்ட் இருக்காக்கா, அந்த சென்ட் இருக்கு.
ஆஹ் அப்ப நீ என்ன பண்ணு, கடைக்கு கூட்டிட்டு போக கூடாது.
போயிடுறேன்ல அவனே போறான்.
சாவி எதுக்கு நீ குடுக்குற?
கடை நம்ம கடை இப்ப கடையில ஓப்பன்ல இருக்குல்ல,
கடை இங்க பாரு. இன்னைக்கு அம்மா இன்னைக்கு எப்படி ஓபன் பண்ண கேளுங்க.
எந்த இருபத்தி நாலு ஓப்பன்ல இருக்குதா?
பகல்ல ஓப்பன்ல இருக்கும்ல
அவங்க அம்மா வந்து திறக்க முடியல, நீ லைட்டா திறந்து கொடுத்த எப்படின்னது. அப்புறம் நம்ம தானே திறந்தாகணும்.
நான் என்னங்க ஒரு பேக் எடுத்து போய் மொத்தத்தை அள்ளிட்டு வந்துருவேன். அப்ப திறக்கிற வேலையை மிச்சமா போயிடும்.
அக்கா. அதான் இருக்கா பார்க்க வண்டி இருக்கா கடையில, அதான் போடுவான்.
ஆஹ் அதுதான் போடுவாங்க.
அந்த சென்ட் நான் வாங்கி வைக்கணும் வரிசை.
அப்படி உன்னை பார்த்தோன்னு ஆள் இழுக்குதுல்ல அப்படிங்கிற மாதிரி மருமக ஆடுறாமா.
அப்படி கேக்குறியா?
மருமக பார்க்க போற, அதாவது பொண்ணு பார்க்க போற செலவே இல்லாத அளவுக்கு மருமகளை கூட்டு வந்து பாக்குறான்.
ஆமா
இருந்தாலும் நாங்களாம் படாத கஷ்டப்பட்டு அம்மாலாம் அங்க பாரு அப்படியே கஞ்ச கரைச்சு குடிச்சு ஒண்ணு வளர்த்துருக்கிறேன். ஐம்பது பவன் இல்லாம கட்டிட்டு வர மாட்டேன். நீ எவ்வளவு சும்மா இருக்கிற, அழகா இருக்கிற, பார்த்துட்டேன் பேசிட்டேன் பழகிட்டேன்னு கூட்டிட்டு வந்த பத்து லட்சத்துக்கு கொடுத்துட்டு போயிடாங்க போல. என்னம்மா படிச்சதுக்கு பள்ளிக்கூடம் சேர்த்ததுக்கு காசு வேணாமா?
ஆமா,
ஆமா.
கரெக்ட் தான்.
வந்தோடனே ஓடி போனா அது என்ன தப்பு இல்லையா? சரி அப்புறம் சாமி இப்ப என்ன நீங்க சாப்பிடுறீங்க?
ஒன்றும் வேணாமா.
அவ்வளோதான், அப்படியே கிளம்பிட வேண்டியதான்.
ஏன் சாமி நீங்க சாப்பிடுங்கனாலும் இப்ப ஒண்ணும் இல்லை, நீங்க தான் சமைக்கணும்.
இங்க வந்து
என்னடா எப்ப பார்த்தாலும் வெள்ளம் சமைக்கல சாமி, இனிமே தான் சமைக்க போறேன் அம்மா. நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்க.
தெரியுமா நீங்க பிறந்த நாள் அதுமா நீங்க வெளில போயிருப்பீங்க.
ஆமா பிஸியா இருந்தது ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இப்ப ஒலை வச்சு எத்தனை எம்பிட்டு நேரம் ஆகுதுங்கிற.
ஜூலை ஜூலை பன்னெண்டாம் தேதி
இப்போ இப்ப ஒலை வச்சு நான் சோறு ஆக்கணும், பன்னெண்டு மணிக்கும் சோறு கொடுத்துருவேன் ராத்திரிக்கெல்லாம்.
சூப்பர்மா சூப்பர்.
இங்க
அம்மா, நீங்க
போதும்.
பாருங்க, ஜூலை பன்னெண்டு வரோம், அன்னைக்கு சாப்பாடு வாங்கி
ஊருக்கு எப்போ வரீங்க?
ஆ
எப்ப மதுரைக்கு வருவீங்க? வீட்டுக்கு எப்போ வருவீங்க?
வரண்டி தங்கம், கண்டிப்பா வர சாமி. மதுரை வரும்போதெல்லாம் நான் அதுக்கு ஸ்டேட்டஸே போறது இல்ல, உங்களை தப்பிக்க முடியாது. நீ வந்து என்ன வாட்ச் பண்றது யாருமா கரெக்டா கேட்கறது ஒண்ணு ஒண்ணா சாமி. உதயா சுமதி எந்த நேரமும் அந்த பிள்ளைக்கு எவ்வளவு பிஸியா இருந்தாலும் சுமதி போன் அடிச்சு, அம்மா மதுரைக்கு வந்திருக்கீங்க, இம்புட்டு தூரம் வந்து வராம போயிட்டீங்களா வீட்டுக்கு.
ஆ,
சாமி வாரச மதுரை வரல, பக்கத்துல அந்த பக்கத்துல அது எந்த இடம் அப்படிம்பா. முத நாள் தப்பிச்சிரு, வீடியோ போட்டு மாட்டிக்கிறேன்.
உங்க நல்ல நேரம் நான் மதுரையை விட்டு கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கிறனால நீங்க தப்பிச்சிட்டீங்க.
அப்படியா? ஆனா மாவட்டம் அப்புறம் என்ன
மதுரை தான்.
மதுரை தான்.
பேசுற, இப்படியே தம்மா பேசிட்டு இருக்கிறா. சரி, உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவளுங்க என்ன நினைப்பாளுங்கன்னா, தினம் தான் அவ பேச்ச காது கொடுத்து கேட்க முடியல, வந்தவகிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்னு சொல்லி மனசுக்குள்ளேயே எனக்கு வாக்ஸ் விட்டுட்டு உட்காந்துருப்பாளுங்க.
ஓகே.
ஆமா ஆமா, எங்க ஃபேன்ஸும் அங்க வெயிட் பண்றாங்க.
யாரா
அப்படியா? ஓகே தங்க.
எங்கடா எங்கடா புதுசா?
யாரா
இல்ல கேக்கு கொண்டு போய் அங்க வச்சிருக்காங்க, அதை வெட்டி திங்கத்தான் அவங்க ஃபேன்ஸ். நன்றி உறவுகளே, இது வரைக்கும் பொறுமை காத்து எங்களோட வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தாலும் பிடிக்காம இருந்தாலும் வெட்டி பேச்சு விவஸ் போச்சு அவங்களையும் பாருங்க. பிடிச்சாலும் பிடிக்காம இருந்தாலும் kovai meera family எங்களையும் பாருங்க. நல்லா தொட உதப்பு.
பட்டாம்பூச்சி போச்சு, பட்டாம்பூச்சி மறந்துட்டாங்க.
அம்மா இல்லம்மா, மூக்கு அம்மா பட்டாம்பூச்சி. என்னம்மா நம்ம அம்மா நம்ம இது பேர் வந்து பட்டாம்பூச்சி கல்விக்கரம்.
பட்டாம்பூச்சி
வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி கல்விக்கரம்.
வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
நம்ம என்னம்மா
அது என்னதுமா?
அந்த
ட்ரஸ்டா சேனலா?
ட்ரஸ்ட் இல்ல, அந்த நேம்ல தான் நம்ம டீமுடைய நேம் வந்து பட்டாம்பூச்சி கல்விக்கரம்.
டீம் டீம்
அந்த நேம்ல தான் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு
கல்விக்கரம். ஓகே அவங்க பட்டாம்பூச்சி கல்விக்கரம் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நேம் வச்சு தான் ஒரு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொல்லுவாங்க, நம்ம ஒரு சேனல்னு சொல்லுவாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ட்ரஸ்ட் மாதிரி வச்சு நடத்துறோம் அப்படின்ட்டு. இப்போ நம்ம போனாவே நீங்க எந்த நிறுவனத்துல இது பண்றீங்கன்னு தான் நம்மளை கேட்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா கல்வி
கரம்
கரம், பட்டாம்பூச்சி கல்விக்கரம்.
கல்விக்கரம், பட்டாம்பூச்சி கல்விக்கரமா என் புள்ள ஏதோ அவளால் முடிஞ்ச ஒரு சில உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, தொடர்ந்து நீங்கள்லாம் இருந்தனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் உயர்ந்து வந்திருக்கோம். மென்மேலும் நாங்கள் வளர்றது உங்கள் கையில தான் இருக்கு உறவுகளே. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிற ஒரே விஷயம்தான், கலையில ஏதாவது ஒரு துறையில நம்ம சாதிக்க மாட்டோமான்னு ஏங்குற நல்ல உள்ளங்களுக்கு எங்களை மாதிரி உங்களுக்கு உருவாக்கி விட்டது நீங்கள் தான் எல்லாருமே. தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்துட்டு நாங்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நல்லா நிறைய பேருக்கு அந்த திறமைகள் இருக்கும், ஒளிஞ்சிருந்தா கூட ஒளிஞ்சிருக்கும். தயவு செய்து அந்த மாதிரி வாரவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து கை தூக்கி விட்டு நல்ல ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம். இன்றைய பொழுது உங்களிடமிருந்து விருப்பமில்லாமல் விடைபெறுகிறார். என் மனதில் பூத்த அற்புதமான நறு மல்லிகை எடுத்து உங்களது மலர் பாதத்தில் வைத்து உங்களிடமிருந்து விருப்பமில்லாமல் விடைபெறுகிறார் உங்கள் கோவை மீரா என்னும் பாக்கியம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
நன்றி, வணக்கம்.
இது எங்க எங்கேயோ சூரியன் ஃபேமிலி.
வழிகாட்டி.
அக்கா பையன் தானே? அப்புறம் சரி வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு நானு என்ன
நாங்க கிளம்பிட்டோம், நீங்க எப்ப வருவீங்க?
முதல்ல இருந்து வரக்கூடாது, நாங்க ஒன் ஹவரா இங்க தான் இருக்கோம்.
நீங்க தான் லேட்டு, நீங்க தான் லேட்டு.
என்ன சாப்பாடு இருக்கு?
சாம்பாரு, பொரியல், பாயாசம், ரசம்,
எங்க இருக்கு?
இதான் இங்கதான் செய்யணும்.
அப்பளம் எல்லாம் காலையில செஞ்சோம், எல்லாம் தீர்ந்து போச்சு.
இது இது இதுல இதுல இவ்வளவு சொல்லி இது ஒரு அசைவம் ஒண்ணுமே வரலையே.
சரி ஆ?
அசைவம் எதுவுமே வரலையா?
நான் அதுதான் கரெக்டா அசைவம் பண்ணலாம்னு இருந்தோம். நான் வந்து வெயிட் லாஸ் பண்றதுனால அசைவமே எடுக்கல இப்போ.
அது இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த வருஷம் பிறந்த நாள்ல மீரா கிட்ட நீங்க என்ன வந்து உறுதிமொழி எடுத்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, நான்வெஜ் இனிமே நான் சமைக்கவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆ. அதுதான் நான் di- நான் வந்து இப்ப வந்து என்னன்னா ஹீரோயின் ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. எப்படி சிஸ்டர்?
இதை நான் கட் பண்ணிடுவேன்.
இல்ல, நான் ஹீரோயின் ஆகணும், ஹீரோயின் ஆகணும், ஹீரோயின் ஆகணும். அதனால ஆ, அது நீங்களா இருந்தாலும் ஓகே எனக்கு.
ஹீரோ ஹீரோ யார ஹீரோ யார? நீங்களா இருந்தாலும் ஓகே.
நீங்களா இருந்தாலும் ஓகே.
ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமா.
என்ன செய்ய?
சரி, என்ன இப்ப நிக்கிறீங்க? வாங்க, ப்ரோகிராம் சொல்லுங்க.
வாங்க, Photo எடுத்து கிளம்ப மாட்டோம், லேட் ஆச்சு.
Come on, come on. Photo
Okay, okay, வாங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு.
என் உயிர் அக்கா வந்திருக்கிறாங்க பாருங்க. அஹ், என்ன குட்டீஸ் இங்க?
வீட்ல.
ஐயோ, நான் பார்த்தேன். அவ வர நீ இடுப்புல உட்காந்துட்டு வர போவே மாட்டேன்ட்டான்.
யாரு? அருணியா?
பிரியா.
பிரியாவா?
போவே மாட்டேன்டா இவங்களை விட்டுட்டு. நான் இவங்களோட போறேன்.
உங்களோடய போறேன் அப்படின்ட்டா. நான் அப்பவே சொன்னேன். நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஆ- ஆஹா, கொண்டு வந்துருங்க.
கொண்டு வந்து விட்டுற வேண்டியதுதான்.
நான் சாப்பாடுன்னு சொன்னேன், அந்த பிள்ளை ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டு பேரும் ஒரே
சரி ஓகே.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
யாரோட போனாலும் தீனி கிடைக்காது, ஆனா இவங்களோட போனா தீனி கிடைக்கும்னு அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குது.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. சின்ன பொண்ணு.
ஆமா.
சேட்டை பண்றது எல்லாமே.
இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் தெரியும்.
பிரியா மாதிரியே நான் இருக்கேன்.
இப்பயே படியில் நிக்கிறாங்க.
என்னைய போய் ஓயாம சேட்டை சேட்டை.
தாவணி போட எனக்கு தாவணி போட போடணும்னு ஆசை. எங்க ஏதோ உங்களுக்கெல்லாம் தெரியலக்கா. ஏக்கா நீங்க வேற. ஆண்டி, என்னது ஒரு பிசல் இல்ல, ஒண்ணும் இல்ல.
What is this?
Special.
பேசலாம். இந்த மக வந்திருக்கா, பேசல் தானே?
ஸ்பெஷல், ஓ அது ஓகே.
ஆ.
ஊட்டச்சத்துக்கு சவுண்ட் குறையுமா அம்மா?
அவங்க கொடுத்தாங்க.
டிவி எல்லாம்.
ஊட்டச்சத்துக்கு
ஊட்டச்சத்துக்கு
அதெல்லாம் பெரிய பெரிய விஷயம்.
ஆ
அவங்க மருதமலை போறாங்க சாமி, சாப்பிடக்கூடாதுல்ல?
ஐயே.
அம்மா, எங்க போனாங்க? எங்கேயும் போல. என்ன சாப்பிடக்கூடாது? இப்ப நீங்க பிரியாணியை காட்டுங்க, எப்படி சாப்பிடணும்?
அதெல்லாம் சாப்பிட்டுருவாங்க. ஆமா, பாஸ் பண்ணு சார்.
அப்படியே எடுத்து அப்படியே விட்டுறணும். அப்படியே எரிஞ்சிட்டு இருக்கணும். சரி விடுங்க, போதும்.
எப்படி பருத்தி
தலையில
வெடிக்கிறது தானே?
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you, Madhura.
Happy birthday to you. Happy birthday to you. அடியில.
Happy birthday to you.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். தூக்கி கொட்டு அப்படி சாச்சுடு.
அது கீழே தான் வெடிக்கிறது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
ஐயோ, அந்த அக்கா போன் அடிக்கிறாங்க.
இதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy
போதும் போங்க, உங்க ஹாப்பி பர்த்டே நீங்க.
அப்புறம் விட்டு நான் யாருக்கு போக போறேன்?
ஆமா.
Happy birthday to you.
இந்த என்ன கண்ணு நீ வாங்கினதா? என்ன இழுத்துட்டு இழுத்துட்டு வருது?
Green apple.
Happy birthday, happy birthday to you.
ம் ஹாப்பி. இந்த சாமி.
இருங்க, நான் தான் ஊத்தணும்.
நான் தான் உனக்கு கூட்டணும்.
அப்படியா?
ம், இந்தா குலோப் ஜாம்.
ஆ.
தள்ளுடி.
அடுத்தது.
அருமையா இருக்குது.
வாங்க சாமி.
அம்மா கையிலம்மா.
எங்க இருக்கு? வா குருபாய்.
கையிலே.
வாங்க ஐயா.
என் ஜேலா கையில கூப்பிடுங்கம்மா.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சமா. ஆ, ம். எதுவுமே சொல்லாம போறோமா? இனிய பிறந்த நாள், பிறந்த நாள், நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா.
விஷு சரி விட்டுரு.
Wish you love you.
அது நான் சொல்றேன்.
Happy birthday to you.
Happy birthday.
நீங்க சரசமா வா.
Happy birthday to you.
Thank you sir. குட்டி. Thanks சாமி.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தங்கம்.
சந்தோஷம். ஆத்தா வா.
அம்மா, வரிசையில வாங்கம்மா.
வாங்க சாமி டக்குன்னு.
அது போற கால் வருவாங்க, நம்மளுக்கு இல்லை.
வேணேக்க வா.
Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday. Cut பண்ணுங்க. Happy birthday
To you.
Happy
Happy
Wish you many more returns of the day. Cake வெட்டி வெட்டி கொடுங்க.
கேக்கெல்லாம் எல்லாருக்கும் வெட்டி வெட்டி
நீங்களே வாடி.
வாங்க வாங்க, அளவு அரிசியில வாங்க.
இதெல்லாம் யாரும் பத்தாய்க்காதீங்க.
ஆமா வந்துட்டாங்க.
Happy birthday, happy birthday to you.
கொஞ்சம் கொஞ்சம் திருமணிவி எப்போ வந்திருக்காங்க பாருங்க, பக்கத்துலயே இருந்துக்கிட்டு எம்பிட்டு சீக்கிரத்துல புடவை வச்சிருந்துருக்காங்க என்னோட அன்பு உறவுங்க. பாத்தீங்களா? எஸ் தான் வாங்கி வச்சுக்கணும், வேணாம்னு சொல்லக்கூடாது.
கண்டிப்பா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா.
Thanks. உட்காருங்க. இந்த சன் ஆ மறுபடியும் ஒரு மாலை போட்டாங்க.
கொஞ்சம் நேரா போட்டு விடுங்க.
எங்கம்மா தீப்பெட்டி?
இந்த எடுத்து வரேன் ஜோஸ்னா.
என்னைய தாண்டி கனமா இருக்குது.
கொஞ்சம் கிராஸா இருக்கு, நேரா போட்டு விடுங்க.
உங்களோட வெயிட்டாவே இருக்கு.
ஜோஸ்னா
தீப்பெட்டி குடுமா அங்க.
குருசாமி.
வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, தீப்பெட்டி வாங்கம்மா.
நீங்க கொஞ்சம் சைடுல நின்னீங்களா?
அத முதல்ல எரியுது வழியே பிடிப்பலாங்க. Happy birthday
to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday to
என்ன பாக்கியம்?
என்ன பர்த்டே வாட்டுறது?
பிறந்த நாள் அவட்டுக்கு.
ஆமா தெரியாதா? அவ்வளவு ஐயோ அம்புட்டே வச்சு திணிக்கிறாம்மா. வாம்மா. இது வச்சு கொடுமா.
ஒரு கேக் வெட்டிட்டு ஒரு கேக் தங்கச்சி கேக் வெட்டி.
இதை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு அப்ப தண்டி அல்லாதடி உன் உனக்கா? சரி.
ஊட்டுச்சா அம்மா வாயில ஊத்திக்கணும்.
மாலை வெயிட்.
ஆமா, ரோசாப் மாலை இல்லையா?
நல்ல வெயிட்.
இருங்க போட்டு.
இருசாமி. ம் இது தர. இப்படி இந்த சந்தில
ஆமா, இப்படி அடிச்சு விட்டுருங்க.
Happy
birthday to you. Happy birthday to you. Happy birthday to
Happy birthday to you.
Madurai Madurai கொஞ்சம்.
இல்ல இல்ல பூரா முடியும்.
ஆயா நாட்டகம் பண்ணிட்டீங்க நீங்க.
இல்லையானா வரச்சேடி மகா.
இருந்துருங்க இல்ல.
வந்துடணும்.
முடியல.
ஏங்க அப்படி பண்றீங்க?
போக முடியாது.
பர்த்டே அவளுக்கு எதுக்கு அடிச்சு வச்சிருக்கீங்க?
ஆ சரி சரி, விடுமா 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 விடுமா. நீ ஊட்டு, எப்படிதான் ஊட்டுவ? சரி நானே ஊட்டிக்கிறேன். ஏய், அடிச்சு போட பட்டு சிலை வந்து. இது என்னோட பேத்திமா சாய் பிரமோதி தான். இந்து அவங்க பேரு. வாங்கிட்டு வந்திருக்காங்க கேக்கு. வாங்கிட்டு வந்த ஸ்ப்ரே அது எல்லாம் என் தங்கச்சி அவளுக்கு அடிச்சு விட்டா. என் தலையில அடிச்சு விட்டு இன்னைக்கு ஏதாவது ஒன்று ஒண்ணுலாம் பார்க்கலாம்னு பார்த்தா தப்பிச்சுக்கிட்டேன் நான். அதனால அவ ஊட்டுறதா நினைச்சு நான் ஊட்டிக்கிறேன்.
சர்பெக்சல்ல ஊற வச்ச மாதிரி ஆயிடுச்சு.
ஐயா, இந்த அம்மா மேல அடிச்சு.
பூரா
பரவாயில்லங்கம்மா, விடுங்க. அது என்ன ஒண்ணுது?
இப்பதான் நம்புவாங்க. பிறந்த பிறந்த நாள் பார்ட்டிக்கு போயிட்டு வந்து
அதே அப்படி நீங்க அது ஒட்டிடுச்சுன்னா.